Perumal விரும்பி pallikonda வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே அமைந்துள்ள திருமண வரம் அருளும் pallikonda அருள்மிகு உத்திர ரங்கநாதர் திருக்கோவில். வேலூர் மாவட்டத்திலிருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் குடியாத்தம் பக்கத்தில் அமைந்துள்ள ஊர் தான் pallikonda. சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாளை பெருமாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் மணம் செஞ்சார். அது மாதிரியே செண்பகவல்லி தாயாரை பாலாற்றங்கரையோரம் அமைந்துள்ள pallikonda என்ற ஊரில் மணந்து விரும்பி பள்ளி கொண்டதனால இந்த ஊருக்கு pallikonda என்ற பெயர் ஏற்பட்டதாக நம்பப்படுது. வேலூர் மாவட்டத்திலிருந்து நேரடி பேருந்து வசதிகள் இந்த ஊருக்கு இருக்குது. நீங்கள் சென்னையிலேருந்து போனீங்கன்னா திருப்பத்தூர் பஸ் ஏறுனீங்கன்னா, நீங்கள் சென்னையிலேருந்து போகிற மாதிரி இருந்தால் திருப்பத்தூர், தருமபுரி, ஓசூர், பெங்களூர் அந்த பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா pallikonda டோல்கேட்டில் இறங்கி அங்கேருந்து மாறி போகணும். அதே மாதிரி நீங்கள் திருப்பத்தூர், தருமபுரி, ஆம்பூர் அந்த வழியாக வந்தீங்கன்னா அதே மாதிரி வேலூர் இல்லைனா சென்னை போகிற பஸ்ஸில் ஏறி pallikonda டோல்கேட்டில் இறங்கி அங்கேருந்து மாறி போய்க்கலாம். ஓன் வண்டியில் வரவங்க கூகுள் மேப்ஸ் யூஸ் பண்ணி வந்துக்கலாம். இந்த pallikonda கோவில் வந்து ரொம்பவும் பழமையான ஒரு திருக்கோவில். இந்த கோவிலில் இது வரைக்கும் பதினெட்டு கல்வெட்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விவரங்கள் அனைத்துமே தமிழ்நாடு தொல்லியல் துறை சார்பாக அச்சிடப்பட்டுள்ள தமிழ்நாட்டு கல்வெட்டுகள் தொகுதி பதினெட்டில் வேலூர் மாவட்ட கல்வெட்டுகள் தொகுதி ஒன்றில் கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கிபி எட்நூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டை சேர்ந்த மூன்றாம் நந்திவர்மனின் கல்வெட்டு, கிபி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தைச் சேர்ந்த முதலாம் பராந்தகன், கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டை சேர்ந்த முதலாம் ராஜராஜன், கிபி ஆயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டை சேர்ந்த முதலாம் ராஜேந்திரன், கிபி ஆயிரத்தி முந்நூற்றி ஆறாம் ஆண்டைச் சேர்ந்த இரண்டாம் ஜடாவர்ம வீரபாண்டியன், கிபி ஆயிரத்தி முந்நூற்றி ஏழாம் ஆண்டைச் சேர்ந்த குலசேகர சம்புவராயன் போன்ற மன்னர்கள் இந்த கோவிலுக்காக செய்த திருப்பணிகளும் மன்னர்கள் அளித்த கொடை விவரங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கல்வெட்டுகள் மூலமாக இந்த கோவில் கிபி எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னதாகவே கட்டப்பட்டிருக்கணும் என்பது உறுதியாகிறது. ஆயிரம் வருடத்திற்கும் மேல் கடந்து இந்த கோவில் பொலிவாக காட்சியளிக்குது. ஐந்து நிலை ராஜகோபுரம் இங்கே அமைந்திருக்கு. அதுக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா நான்கு கால் ஊஞ்சல் மண்டபம் அமைந்திருக்கு. இந்த கோவிலில் குடமுழுக்கு செய்வதற்கான வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் கோபுரத்தில் கட்டைகள் கட்டியிருக்காங்க. சயன கோலத்தில் காட்சியளிக்கிற ரங்கநாதர் உருவம் இது. மூலவராக காட்சியளிக்கிற உத்திர ரங்கநாதர் பெருமாளை பிரதிபலிக்கிற விதத்தில் இங்கே இந்த கோவிலோட சிவத்தில் அதே மாதிரி செதுக்கப்பட்டிருக்கு.
கோவிலோட வெளிச்சுற்றில் ரங்கநாயகி தாயாருக்கு தனிச்சன்னதியும் கொடிமரமும் பலிபீடமும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராமானுஜர், ராமர், கண்ணன், ஆண்டாள், கருடாழ்வார், வீர அனுமன், மணவாள மாமுனிகள் ஆகியோருக்கு தனித்தனியே சன்னதிகள் அமைந்துள்ளன. அது மட்டும் இல்லாமல் கோவிலின் தலமரங்களான பாதிரி, பவளமல்லிகை மரம் என்று அழைக்கப்படுகிற பாரிஜாத மரம், எம்பெருமான் திருவடியும் வெளிச்சுற்றில் அமைந்திருக்கு. மகா மண்டபத்தில் பன்னெண்டு ஆழ்வார்களும் மூலவரான pallikonda perumal சயன கோலத்தில் தெற்கு திசையில் தலை வைத்து பாம்பனையின் மீது பள்ளி கொண்டு காட்சியளிக்கிறாரு. பெருமாளுக்கு பக்கத்தில் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரும் காட்சியளிக்கிறாங்க. இந்த கோவிலில் ஒரு காலத்தில் அந்நிய படையெடுப்பு நடந்ததா. அப்போ வந்து மூலவரை மறைத்து வைத்து அவரை போலவே சின்னதாக சிலை செய்து வழிபட்டாங்களாம். அவரை சோட்டா ரங்கநாதர் என்று செல்லமாக அழைக்கிறாங்க. இன்றைக்கும் அந்த சிலைக்கு பூஜை செய்து பராமரிச்சுட்டு வராங்க. திருச்சியில் அமைந்திருக்கிற திருவரங்கம் ரங்கநாதர் கோவிலை போலவே இந்த கோவில்லையும் பெருமாள் சயன கோலத்தில் காட்சி அளிக்கிறதுனால அந்த கோவிலுக்கு இணையான கோவிலாக இந்த கோவில் கருதப்படுது. மேலும் திருவில்லிபுத்தூரில் சூடி கொடுத்த சுடர்கொடியான ஆண்டாளை மணந்தது போல பெருமாள் இந்த கோவிலில் செண்பகவல்லி தாயாரை மணந்ததாக புராண வரலாறுகள் கூறுது. அதனால் இந்த கோவிலில் திருமணமாகாதவர்கள் வழிபட்டால் திருமண பேறு கிடைக்கும் என்ற நம்பிக்கையும், திருமணமானவர்கள் அவர்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தால் இந்த கோவிலில் வந்து வழிபட்டால் பிரச்சனைகள் நீங்கி இன்பமாக வாழலாம் என்ற நம்பிக்கையும் இருக்குது. இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் என்ற தோஷம் ஏற்படும் போது அந்த தோஷத்திலிருந்து இந்திரனை காத்தவர் இந்த பெருமாள் அப்படின்னு புராண வரலாறுகள் கூறுது. இந்த கோவிலில் நடக்கிற முக்கிய திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவ திருவிழா பத்து நாட்கள் விமர்சையாக நடக்குது. மேலும் வைகாசியில் விசாக கருட சேவை, மார்கழியில் வைகுண்ட ஏகாதசி, மாசியில் தெப்பல் ஊர்வலம், பங்குனியில் பெரிய பிராட்டியார் உற்சவம் போன்றவை முக்கிய திருவிழாக்களாக இந்த கோவிலில் இருக்குது. குடமுழுக்கு வேலைகள்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த திருவிழாக்கள்லாம் நடக்கிறதா என்ற சந்தேகம் இருக்குது. தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போகிறது நல்லது. இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இந்த கோவில் இருக்குது. சுமார் ஆயிரம் வருடத்திற்கு மேலே பழமையான இந்த கோவிலை மிக சிறப்பாக பராமரிச்சுட்டு வராங்க. கோவிலோட திருக்குளம் கோவிலுக்கு எதிர்த்த மாதிரியே வெளியில் அமைஞ்சிருக்கு. குடியாத்தம் இல்லைனா pallikonda பக்கத்தில் நீங்கள் எப்பயாவது போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. இதே ஊரில் நாகநாதீஸ்வரர் திருக்கோவில் அப்படின்னு ஒரு சிவன் கோவிலும் அமைந்திருக்கு. முடிஞ்சால் அந்த கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.